ஒரு தடவை சக்கரவர்த்தி அக்பர் வேட்டைக்கு போயிட்டு திரும்பும்போது இருட்டிட்டுது. அக்பரும் அவரோட போனவங்களும் திசை தெரியாம அலைஞ்சாங்க. ஒரு சின்ன பையன் சத்தமா பாடிக்கிட்டு அந்த பக்கமா போனான். அக்பருடைய சேவகர் அவனை நிறுத்துனாங்க. அக்பர் அந்த சின்ன பையனை பார்த்து, உன் பெயர் என்ன அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு அவன், என் பெயர் மகேஷ் தாஸ், உன் பெயர் என்ன அப்படின்னு கேட்டான். நீ யார்கிட்ட பேசுறன்னு தெரியுமான்னு சேவகர் அவனை பார்த்து மிரட்டுனாங்க. அக்பர் அவங்கள அடக்கிட்டு அந்த பையனை பார்த்து, என் பெயர் அக்பர், இந்துஸ்தானின் சக்கரவர்த்தி நான். நாங்கள் வழி தவறி விட்டோம். நாங்கள் ஆக்ரா செல்ல வேண்டும். இந்த சாலை எங்கு போகிறது அப்படின்னு கேட்டாரு. மகேஷ் தாஸ் சிரிச்சுக்கிட்டே சொன்னான், இந்த சாலை எங்கும் போகாது, இருக்கிற இடத்துலதான் இருக்கும். நீங்க சக்கரவர்த்தியா இருந்தாலும் போக வேண்டிய இடத்துக்கு நீங்க தான் போகணும். அக்பருக்கு சிரிப்பை அடக்க முடியல. தன்னுடைய மோதிரங்கள்ல ஒன்ன கழட்டி சிறுவன் கையில கொடுத்து ஆக்ரா அரண்மனையில தன்னை வந்து பார்க்கும்படி சொன்னாரு. சிறுவன் அரண்மனைக்கு போனான். அந்த சிறுவன்தான் பீர்பால் என்ற பெயரோட அக்பரின் வாழ்நாள் முழுதும் அவருக்கு துணையாக இருந்தான். சரி, இந்த உண்மை நிகழ்ச்சியிலிருந்து நாம படிக்கும் பாடம் என்ன? நாம எல்லாரும் சொர்க்கத்துக்கு போகணுங்கிறதுக்காக இறைவன் தம்முடைய ஒரே மகனாகிய இயேசு கிறிஸ்துவை சிலுவையில உயிர் விடும்படி இந்த உலகத்துக்கு அனுப்புனாரு. சொர்க்கத்துக்கு போகும் சாலை வைக்கப்பட்டாயிற்று. கடவுளுடைய அருளினால அந்த சாலையில நடந்து போய் சொர்க்கத்தை அடையிறது நம் பொறுப்பு. ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமாயிருக்கிறது. அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர். நீங்க அந்த சிலர்ல ஒருத்தரா சிந்திச்சு செயல்படுங்க.